நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
உலகத்தில் எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்தியத்தாய் எப்போது பிறந்தாள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரு. உண்மைதான். பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. ரஷ்யாவுக்கு இருக்கு. உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு. பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரத தாய் தான், பாரத தேசம். இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது. அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது. நீங்க அவர்கிட்ட பிறந்த தேதி சொன்னா தானே அவர் எழுதி கொடுப்பார். இந்திய அன்னைக்கு பிறந்த தேதியே கிடையாது. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாகும் என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறோம். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம், செல்வ செழிப்பில் கொளித்து போன ஒரு தேசம், இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம். ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பாடல் வரிகள் மகாபாரதம். உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்துல கூட வர முடியாது. அறுபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம். உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம், காப்பியம், இதிகாசம் உருவாகாது. இத்தனை மொழிகள், இத்தனை உணவுகள், இத்தனை வகையான வழிபாடுகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், செல்வ செழிப்பு, வீரம் செறிந்த மண், உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், வானலாவிய கோபுரங்கள், எவ்வளவு உச்சத்தில், நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம். அந்த பெருமையெல்லாம் இடைக்காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கிறோம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் காரணம். ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு, முகல்ஸ், ஆப்கானிஸ்தானர்கள், பட்டானியர்கள், இவர்களுடைய படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு. இவையெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து, இந்தியாவை சுரண்டி, இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரிகங்கள், இந்த ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்மகிட்ட இருக்கு. நாம் திட்டமிட்டு ஏழைகளாக்கப்பட்டோம், திட்டமிட்டு வறுமை இங்கே புகுத்தப்பட்டது, திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தி சொல்கிறார் இந்த ஹிந்து சுவராஜ் இந்த புத்தகத்துல, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை, எங்க நாட்டுல பசி என்பது இல்லை, பட்டினி என்பது இல்லை. எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட, இங்கிலாந்துடைய கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது. ஒரு அழகிய மரம் போல இருந்தது. பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை அத்துணையும் நீங்கள் அழித்தீர்கள். அதனால இடைக்காலத்துல நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானோம்.
அதிர் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல இந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ, ஐரோப்பியர்கள் காலத்துல வீழ்ச்சியை சந்தித்ததோ, அதே அடியொற்றி தான் இவர்களும் சென்றார். அவனும் கொள்ளையடிச்சான், இவனும் கொள்ளையடிச்சான். அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா, இவன் கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான். அந்த வெள்ளைக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்களெல்லாம் இருந்தார். அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்து செய்பவர் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி. இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில். இன்னைக்கு இந்தியர்களால் எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலை, ஒரு பிரதமர் மாத்திரம் இதை செய்துவிட முடியாது. இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நரேந்திர மோடி மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய அதிகாரிகளை மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாக அமைப்பு ஜுடிஷியரி மாறவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. எதுவுமே மாறவில்லை இந்த நாட்டில். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி. மேலிருந்து கீழ் வரை எல்லாம் மாறி இருக்கு. Constant frame work, unchangeable frame ஒர்க்கில் எவ்ரி திங் is changeable என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி. மதுரையினுடைய புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் சில பேரை சந்திக்கும் போது சொன்னார்கள், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் போது நாங்கெல்லாம் டெல்லிக்கு போனா ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு துறை செயலாளர்களை எல்லாம் பார்க்க முடியாது. காலையில ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு சொல்லுவார்கள், நாங்கள் போவோம். ஆனால் அதிகாரி சந்தோஷமா கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பார். டென்னிஸ் கிரவுண்ட்ல போய் எப்போ வேலை நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு கோல்ஃப் கிரவுண்ட்ல இருப்பாங்க, பார்ல இருப்பாங்க. மாலை நேரங்கள்ல அவங்கள வந்து அலுவலகத்துல சந்திக்க முடியாது, எங்கெங்கேயோ சந்திக்கணும், விடுதிகள்ல சந்திக்கணும். அப்படி ஒரு நிலைமை. ஒரு செயலாளரை பார்ப்பதற்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம், அதற்கென்று தரகர்கள் நிறைய இருப்பாங்க, ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த வேலை நடக்கிறதோ இல்லையோ, சந்திப்பதற்கு மாத்திரமே பணம் பெறக்கூடிய நிலைமை காங்கிரஸ் ஆட்சியில. அப்படி நாங்கள் செயலாளர்களை சந்திப்பதற்கே அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம். அலுவலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க சொல்லிவிட்டு மாறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு எல்லா துறையினுடைய அமைச்சர்களும் எல்லா துறையினுடைய செயலாளர்களும் காலையில ஒன்பது முப்பது மணிக்கு அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரியும் சீட்ல உட்கார்ந்திருக்காங்கன்னா, ஒன்பது மணிக்கு பிரதமர் அவரது நாற்காலியில் பிஎம்ஓல சீட்ல உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஒன்பது மணிக்கு அமர்ந்து எந்த துறை செயலாளரை, எந்த துறை அமைச்சரை அவர் என்ன கேள்வி கேட்பார், என்ன ஃபைல் கொண்டு வான்னு சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. அத்தனை பேர் பிரசன்ட்ல இருக்காங்க. இதுதான் மோடி, இதுதான் மாற்றம். எந்த அதிகாரிக்கும் நீ சீட்ல இல்லைன்னா உனக்கு சீட்டு கிழிஞ்சிரும்னு யாருக்கும் சொல்லவில்லை. ஆனால் எல்லாரும் சீட்ல இருப்பாங்க.
மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான். அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும். மோடி பிரதமரா இருக்கும்போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு, கையை தூக்குன அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான். அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம், கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துரும். அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க. இதுதான் அந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம்.
பதிமூன்று நாட்கள் ஆட்சியில் இருந்தோம், பதிமூன்று மாதங்கள் ஆட்சியில் இருந்தோம், ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். மூன்று முறை இந்தியாவில் நம்ம பார்த்தோம். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு வாஜ்பாய் முதல் முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான்கு முறை தேர்தல் நடந்துச்சு. மக்களுக்கு ஓட்டு போறதே ஒரு வேலையா இருந்தது. நான்கு முறை தேர்தல். இந்த கூட்டணியில இந்த கட்சி, அடுத்த தேர்தல் நடக்கும்போது அதே கட்சி வேறு கூட்டணி, மக்களுக்கே ஒரே குழப்பம். அந்த நேரத்துல வாஜ்பாய் அவர்கள் எடுத்த முடிவை பாருங்க. பதிமூன்று நாள்ல எல்லோருக்குமே தெரியும் அணு ஆயுத சோதனை நம்ம நடத்துறோம். ஆனா இரண்டு முறை நடத்த வேண்டிய கட்டாயம். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஒரு விஷயம் தெளிவா இருந்தோம். நம்ம நியூக்ளியர் பவர் என்று சொல்லும் பொழுது நியூக்ளியர் ஃபிஷன்ல இருக்கணும், நியூக்ளியர் ஃபியூஷன்ல இருக்கணும், அது அட்டாமிக் பாம்ல இருக்கணும், ஹைட்ரஜன் பாம்ல இருக்கணும். இரண்டையும் பூர்த்தி செய்தால் மட்டும்தான் எல்லா நாடுகளுக்கும் சிம்ம சொப்பனமாக நாம் இருக்க முடியும். அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அந்த இரண்டையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய கனவு. ஒரே நாள்ல நீங்க வெடிக்க முடியாது, இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேவைப்படும். அது முதல் நாள் நீங்க வெடிச்சிடலாம். வெடிச்சதுக்கு அப்புறம் எல்லோருக்குமே தெரியும் இந்தியா போன்ற ஒரு நாட்டை உலக நாடுகள் எல்லோரும் நசுக்கி பிழிவார்கள் என்று தெரியும். ஏன்னா comprehensive test ban treaty, N P T, இத்தனை ட்ரீட்டி உலகத்துல இருக்கு. வெடிச்சீங்கன்னா உடனே உங்க மேல அடுத்த நாளே பொருளாதார பேன் அன்னைக்கு போட்டுருவாங்க. பொருளாதார பேன்ல ஒருக்கா நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. டெக்னாலஜி எதுவும் உங்களுக்கு வராது, பேசிக் டெக்னாலஜி டிரான்ஸ்பர் நடக்காது. இதை வாஜ்பாய் அவர்கள் முழுமையாக உணர்ந்திருந்தார். அவருக்கு வந்து நம்ம பதிமூணு நாள்ல வெடிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாதுன்னு நினைக்கலைங்க. அணு ஆயுத சோதனை செய்த பிறகு வரக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இரண்டு முறை அணு ஆயுத சோதனை நடத்துவோம். மே பதினொன்றாம் தேதி, பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு போக்ரான். முதல் சோதனை நடத்த பொழுது அமெரிக்காவுடைய அதிபர் போன் பண்ணாங்க, பண்ணிட்டீங்க போதும் நிறுத்துங்க, பாகிஸ்தான் அடுத்து சோதனை செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. உலக நாடுகளுடைய பிரஷர் பி ஃபைவ் எல்லோருமே அன்னைக்கு நைட்டே இந்தியா மேல ஏகப்பட்ட பொருளாதார சாங்ஷனை போட்டாங்க. ஆனா வாஜ்பாய் அவர்கள் கவலைப்படவில்லை. ஒரு நாள் கேப் கொடுத்து மே பதிமூன்றாம் தேதி மறுபடியும் நியூக்ளியர் ஃபிஷனை வெடிச்சு காமிச்சோம். நாம் உலகத்திற்கு சொன்னோம், இந்த இரண்டு விஷயத்தையும் முழுமையாக செய்யக்கூடிய ஒரு நாடாக நாம் வந்துவிட்டோம். காரணம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அச்சுறுத்தல் நமக்கு இருந்துச்சு. வாஜ்பாயை பொறுத்தவரை பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த் என்கின்ற வார்த்தையில் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. பலத்தின் மூலமாக அமைதி என்பதில் தெளிவா இருந்தாங்க. அதை இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் பேசுறாங்க, பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த். நம்முடைய பலத்தை காட்டும் பொழுது மட்டும்தான் நமக்கு அமைதி கிடைக்கும் என்பதிலே தெல்ல தெளிவா இருந்தாங்க. அதன் பிறகு நீங்க பாத்தீங்க அந்த பொருளாதார பிரச்சனை நமக்கு எவ்வளவு வந்துச்சுங்க, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று எல்லாத்தையும் தாண்டி இரண்டாயிரத்தி நான்குல நம்ம ஆட்சியை ஒப்படைக்கும் பொழுது ஒரு வளரக்கூடிய நாடாக, பொருளாதாரத்திலே மிகவும் முக்கிய ஒரு நாடாக நாம் அதை காங்கிரஸ் கட்சியிட்ட கொடுத்தோம். தொலைநோக்கு பார்வையோடு பணி செய்ய அடல் பிகாரி வாஜ்பாய். இதெல்லாம் ஸ்டேட்ஸ்மேனுக்கான அர்த்தம். ஏதோ வந்தோம் போனோம் செஞ்சோம், ஒரு சோதனையை வெடிச்சுட்டு அடுத்து நான் கிளம்பி போயிட்டோம், அதை வச்சு எலெக்ஷனை ஜெயிச்சோம், யோசிக்கவே இல்லைங்க அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் எல்லோரும் மனதிலே வைத்து நம்முடைய கட்சி எப்படி வர வேண்டும், நம்முடைய தொண்டர்கள் எல்லோரும் ஒரு சங்கல்பம் எடுத்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளை, அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு வாஜ்பாய் ஐயா பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம புரிஞ்சுக்கணுங்க. பல்ல கடிச்சுக்கிட்டு அரசியல்ல சகிப்புத்தன்மையோடு பணியாற்றிய தலைவர்களே ஒரு முதன்மையான தலைவர். அவருக்கும் ஆசைதான், நம்ம சித்தாந்தத்துக்கு முரண்பட்டிருக்கக்கூடிய கூட்டணியோடு நம்ம ஆட்சியில் இருந்தோம். தமிழ்நாட்டில் அடிக்கடி சொல்லி காட்டுவாங்க, நம்முடைய சித்தாந்தத்திற்கு முரண் கொஞ்சம் கூட முரண்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் கூட்டணி. ஏன்னா வாஜ்பாய் அவர்களை பொறுத்தவரை தெளிவா இருந்தாருங்க. ஒரு முறை இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை காட்ட வேண்டும் என்பதிலே சகிப்புத்தன்மையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை ஆட்சி இருந்துச்சு. ஏன்னா ஒரு முறை அதுவரை காங்கிரஸ் மட்டும்தான் பார்த்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் காங்கிரஸ் வே ஆஃப் கவர்மெண்ட் தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு என்டிஏ கூட்டணி ஐந்து ஆண்டுகள் மக்களுக்கு வளர்ச்சியை நோக்கி இவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும், கூட்டணிக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எல்லோரையும் சமாளித்து வளர்ச்சியை நோக்கி ஒரு அரசியல் நாங்கள் எடுத்துட்டு போக முடியும். அதனாலதான் நம்ம ஸ்டேட்ஸ்மேன் என்று அடல் பிகாரி வாஜ்பாய் சொல்றோம். நகைச்சுவை, புன்னகை, எந்த நேரத்திலும் கூட ஒரு கடுமையான வார்த்தை பேசாத ஒரு மனிதர். எதிர்க்கட்சி நண்பர்களை கூட தன்னுடைய நயத்தோடு பண்பட்ட உள்ளத்தோடு பேசக்கூடிய ஒரு நபர். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மாட்டுக் கட்சி நண்பர்களும் ஒரு பெரிய மரியாதை வைத்திருந்த ஒரு தலைவர் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இன்னைக்கு அந்த மனிதருக்காக ஒரே இடத்துல நாம கலந்திருக்கின்றோம். அவருக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேனுங்க, தலைவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், இந்த ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஆயிரம் ரூபாய் வைப்பு நிதி முதல் தவணை நாம் செலுத்தி இது ஏன் ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க. அந்த குழந்தைங்க வாஜ்பாய் ஐயாவை நினைச்சுக்குவாங்க, நல்லா நான் வச்சுக்கணும். அந்த குழந்தைகள் எவ்வளவு பெரிய மனிதர்களாக வந்தாலும் அவங்களுக்கு தெரியும் வாஜ்பாய் ஐயாவுடைய பேரில் இந்த கட்சி தொண்டர்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு செஞ்சாங்க. அப்படித்தான் ஒரு தலைவருடைய புகழ் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் மக்களை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அதெல்லாம் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே, இன்னொரு விஷயத்தை பாருங்க. நரேந்திர மோடி அவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி இந்தியாவிற்கு நரேந்திர மோடி என்கின்ற மனிதனை அறிமுகப்படுத்திய பெருமை அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கு. இதை நரேந்திர மோடி ஐயா பல இடத்துல கோடிட்டு காட்டுறாங்க. டெல்லியிலே அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலராக மோடி ஐயா இருக்கிறாங்க. புஜ் பூகம்பம் நடக்குது குஜராத்ல. ஒரு நாள் வாஜ்பாய் ஐயா சொல்றாங்க, டெல்லியில ஒரு இரவு நேரத்துல சொல்றாங்க, காலையிலே விமானத்திலே நீ குஜராத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும், அகமதாபாத்துக்கு போகணும். உடனே மோடி ஐயா கேட்கிறாங்க, நான் எது குஜராத்துக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு வாஜ்பாய் ஐயா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, நீ நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு டெல்லியில வெயிட் போட்டுட்ட, அதனால உருளைக்கிழங்கு கிடைக்காத ஒரு பகுதிக்கு அடை அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதனால காலையில விமானத்தை பிடிச்சி நீ அகமதாபாத் போயிரு செல்லமாக சொல்றாங்க.
அது நம்முடைய நரேந்திர மோடி ஐயா அவருக்கு மனதிலே அமைதியை கொடுக்கல, ஒரு திருப்தியை கொடுக்கல. இல்லை, நான் எங்க இருக்கேன், இந்த இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றேன், எதற்காக என்னைய வந்து குஜராத்துக்கு நீங்க அனுப்புறீங்க? நம்ம கட்சியில தெரியும், இங்க இருக்கிற தலைவர்களுக்கு தெரியும் எதுக்கு அனுப்புறாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எதுக்கு அனுப்புறாங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது ஆளுநராக இருந்தாலும் அக்கா கண்ணை காலையில சொல்லுவாங்க, நீங்கள் அந்த பதவி ஏற்க வேண்டும் என்று. யார் இங்கே தலைவர்களாக இருந்தாலும் கூட இந்த கட்சியினுடைய அடிப்படை தன்மை என்பது யாருக்கும் எங்கேயும் இதான் அடுத்த பொறுப்பு என்று யாருக்கும் தெரியாது. நரேந்திர மோடி ஐயா அவருக்கு விமானத்தில் ஏறிய பிறகுதான் அவருக்கு தெரியும், குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அகமதாபாத்துக்கு அனுப்பி, அதன் பிறகு அது சரித்திரம், அதன் பிறகு நடந்தது சரித்திரம். அத்தனை தலைவர்கள் இருந்தாலும் நரேந்திர மோடி அவர்களை கண்டுபிடித்து தன்னுடைய சீடனாக அகமதாபாத்துக்கு அனுப்பி வைத்து அங்கே பதிமூன்று ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக, இன்னைக்கு இந்தியாவில் பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி வருகின்ற எல்லா நாட்களும் கூட இந்தியாவுடைய பிரதமராக அறிமுகப்படுத்தி. அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய வாஜ் வாஜ்பாய் ஐயாவை பற்றி மோடி ஐயா எல்லா செய்தித்தாளிலும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. நீங்க எல்லோரும் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். தமிழ் பத்திரிகையில அதனுடைய தமிழாக்கம் வந்திருக்கு, ஆங்கில பத்திரிகையில ஆங்கிலத்தில் இருக்கு. எல்லோரும் ஒரு முறை படிக்கணும். மோடி ஐயா அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை எப்படி பார்க்கறாங்கன்னு நீங்க பார்க்கணும். சர்வ சிக்ஷா அபியான் எல்லோருக்குமான கல்வி கொண்டு வந்தது நாம். கிராமத்தை நோக்கி தார் சாலைகள் போகணும், பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா, கிராமத்தை நோக்கி பிரதம மந்திரியுடைய தார் சாலை திட்டம் கொண்டு வந்தது நாம். எல்லாருமே வந்து கோல்டன் குவாடிலேட்டர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க. நம்ம கோல்டன் ஸ்கொயர்னு பயன்படுத்தலைங்க, நான்கு முனையை கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கல, அது குவாடிலேட்டரலாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். இந்தியாவுடைய எல்லா முனையும் கனெக்ட் பண்ணணும் கொண்டு வந்தது கோல்டன் குவாடிலேட்டர் திட்டம். இருபத்தி எட்டாயிரம் கோடி அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் சொன்னாங்க. வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து இந்தியா வளர்ச்சி பாதையில் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்தது இன்னும் பல மடங்காக உயர்த்தி காட்டியிருக்கின்றார்கள் என்றால் அந்த பெருமை எல்லாம் அடல் பிகாரி வாஜ்பாய் போகும்.